அவன் ஒண்ணுமே சொல்லு, அதை கண்டுபிடிக்க முடியாது.
ஆ இன்னொன்று என்னன்னா.
இப்போ காலகாலமாக மைட்ரல் வேல்வ் அப்படிங்கிற ஒரு வேல்வ்ல சுருக்கம் இருந்தால் நம்ம தொடைகள் வழியாக போகிறோம்னா, இப்போ இந்த பர்டிகுலர் பேஷண்ட் வந்து ஒரு சின்ன பேஷண்ட், ஒரு சின்ன வயசான முப்பத்தொம்பது வயசு தான். அவருக்கு இந்த வேல்வு சரியான கசிவு, ஹார்ட்டெல்லாம் வீக்காக வந்து என்ன பண்ணுறோம்னா, ஓப்பன் ஆப்ரேஷனே பண்ணாமல் தொடைகள் வழியாக ஒரு கருவிகளை செலுத்தி அந்த வேல்வ் கசிவை குறைக்க வச்சு அந்த பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறோம். அதாவது மைட்ரல் ரீகர்ஜிடேஷனை தொடைகள் வழியாகவே சரி பண்ணுறோம். ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு இந்த ப்ரொசீஜர் பண்ணி என்னன்னா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியோட ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா காலகாலமாக அது பண்ணிட்டு இருக்கிறதுனால இருந்தாலுமே இப்போ சில எல்லா கேசஸ்க்கும் பண்ண முடியாது. ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஓப்பன் ஆப்ரேஷனே இல்லாமல்
அப்படியே பஞ்சர் ஆகி நின்றோம். பட் வெடிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் பல்ஜாகி நிற்கும் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து உடனே இது பண்ணி பண்ணிட்டாங்க. பட் எங்க நம்ம பேஷண்ட் ஆர்டிபிஷியலா ஒரு கிராஃப்ட், ஸ்டென்ட் கிராஃப்ட்னு சொல்லி மேல எங்க நார்மலா இருக்கோ அங்க இருந்து எடுத்து கீழே கொண்டு ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்போ அதை எண்டோவாஸ்குலர் ரிப்பேர்னு பண்ண போறோம். இந்த trans catheter aortic endo aneurysm repair or aortic repair, அதான் டவார்ங்கிற சர்ஜரி. அதை வந்து உள்ள அந்த ஜெனடிக்கா வரலாம், அது ஒரு காரணம்.
ஜெனடிக் ப்ராப்ளம்.
பட் ஏஜ்ல வர்றவங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ரால், அத்திரோஸ்க்ளரோசிஸ் சொல்லக்கூடிய அந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அதே காரணங்கள் தான் இருக்கும்.
அதே காரணங்கள்
அதுலதான் இந்த ரத்த நாளங்கள் வீக், அதுல உள்ள பலகீனம் ஏற்பட்டு அந்த ஹார்ட் ப்ரெஷர் பம்ப் பண்ணிட்டு இருக்குல்ல, அது பல்ஜ் ஆக ஆரம்பிச்சிருது. அது பல்ஜாகி பல்ஜாகி ஒரு நிமிஷம் வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது ரொம்ப, அது வந்து ரப்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து ரத்தம் வந்து ஏற்றி ஆரம்பிச்சிருவாங்க.
அத்திரோஸ்க்ளரோசிஸ்ங்கிற ஒரு நோயோட எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் தான் அனியூரிசம் ஆஃப் அயோட்டா.
சிம்டம்ஸ் என்ன சார்?
சிம்டம்ஸ் வந்துட்டு வயிற்றுல வந்து பல்ஜிங் வந்த உடனே ஒரு டிஸ்பெப்சியா, உணவெல்லாம் அவங்களுக்கு ஈ- சீக்கிரமே ஒரு நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். வயிறு வந்து ஒரு உப்புசமா இருக்கிற மாதிரி இருக்கும். முதுகுல வலி வரலாம். அந்த வீங்கின அயோட்டா போய் பிரெயினுக்கு அழுத்தம் வர்றது. இந்த மாதிரி லீக் ஆகுறப்போ ரொம்பவே சிக்காயே வரலாம். பிபி எல்லாம் கிராஷ் ஆகி இந்த மாதிரி.
அத்திரோஸ்க்ளரோசிஸ். ஸோ இருக்கிற அந்த மூணு காரணங்களை கண்டுபிடிச்சி ரெகுலராக அதுக்கு அதுக்கு பரீட்சை எல்லாம் பண்ணி மருந்து மாத்திரையை சாப்பிட்டு கண்ட்ரோலாக வச்சிருந்தோம்னா இது மாதிரி வராது. அஃப்கோர்ஸ் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அடுத்தது சாப்பாடும் கொஞ்சம் கொழுப்பு ஐட்டங்கள் இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு இந்த மூணு காரணத்தையும் நல்லபடியாக கண்ட்ரோலாக வச்சிருந்தோம்னா இது மாதிரி வராது.
இப்போ நடக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு. அதுக்கு முதல் ரொம்ப மோசமாக இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப சிக்கான பேஷண்ட், அதாவது பொதுவாக ஓப்பன் ஆப்ரேஷனே பண்ண முடியாத பேஷண்ட்ஸ் ஒன்று. அதுவும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு வந்து we can do வேறு ஓப்பனே இல்லாமல் பண்ணக்கூடிய வாய்ப்புக்கு we can do பண்ணுவோம்.
It's not a replacement for open heart surgery. அது தனியாக நடந்துட்டு தான் இருக்கும்.
அது அது பண்றது பண்ணுவோம்.
இப்போ டாக்டர் குமார் சொன்ன மாதிரி இணை நோய்கள், பக்க நோய்கள், டாக்டர் செல்வமணி சொன்ன மாதிரி ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ், அனஸ்தட்டிஸ்டே அந்த பேஷண்ட் தியேட்டருக்கு எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவாரு சர்ஜன்.
ஆப்ரேஷனே பண்ண முடியாது, அவங்களுக்கு வேற வழியே இல்லாத பேஷண்ட்ஸ் தான் இவங்கெல்லாம்.
Open heart surgery open heart surgery number குறையாது, அது தனி.
இவங்களுக்கெல்லாம் அவரே பேஷண்ட்டே சொல்லிட்டாரு, இது மறுவாழ்வுன்னு அவரே சொல்லிட்டாரு.
அதை தாண்டி அதை தாண்டி சில பேருக்கு அதுவும் பண்ண முடியாம இருக்கும், வேற வழி வைத்தியங்களே இல்லாம.